இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. ஒரு உலகமகா மேட்டர் வெறிய கல்யாணம் முடிஞ்சு உல்லாசமா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறதுக்காக பொண்ணோட ரூமுக்கு வரான். எடுத்த உடனே அப்படி பண்ணு மாப்பிள, இப்படி பண்ணு மாப்பிளன்னு இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் பல பல கில்மாவான ஐடியாஸ கொடுக்குறானுங்க. ரூம்ல புது பொண்டாட்டியும் எல்லாம் வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறான். இங்க வந்து பார்த்தா பொண்ணோட அப்பாவும் இந்த ரூம்லயே உட்காந்துட்டு இருக்காரு. அவர் பொண்ணு கூட எப்படியெல்லாம் மேட்டர் பண்ணலாம், எப்படியெல்லாம் மேட்டர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக இங்க வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோ கிட்ட சொல்றாரு, என் பொண்ணுக்கு எந்த கில்மாவான விஷயங்களும் தெரியாது, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, இது வரைக்கும் எவனையும் காதலிச்சதும் கிடையாது, ஆம்பளைங்க கிட்ட பேசுனது கூட இல்ல. அப்படிப்பட்ட என் செல்லத்தை கண்ணா பின்னான்னு மேட்டர் பண்ணி அவளை கதற விட்டுறாத, நிறுத்தி நிதானமா ரொம்ப சாஃப்டா தான் நீ பண்ணணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு பொண்ணோட அப்பா அந்த ரூமை விட்டு கிளம்புறாரு. பொண்ணோட அப்பா சொன்ன மாதிரியே நிறுத்தி நிதானமா ஒன்னொன்னா கழட்டி அம்மனை கட்டையாக்குறான். நீ பயப்படாத, உனக்கு வலிக்காம பொறுமையா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு மேட்டர்லாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு இந்த பொண்ணு பயங்கரமா அழுவுது. அதை முதல் தடவையா பண்ணும்போது பயங்கரமா வலிக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால உள்ள விடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இந்த ரெண்டு கிரீமையும் தடவிட்டு உள்ள விடுங்க, இந்த கிரீம் தடவுனா வலிக்காது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஒரு கூழாங்கல் மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை அப்படியே வாயில கடிச்சுக்கிட்டு கட்டில்ல போய் உக்காடுறா. ஹீரோவும் அந்த இடத்துல ஹீரோயின் சொன்ன மாதிரியே இந்த ரெண்டு கிரீமையும் நல்லா தடவி விடுறான். கிளுகிளுகிளுன்னு நல்லா விரல விட்டு விளையாடி அந்த இடத்த ஒரு வழி ஆக்குறான். மெயின் சம்பவத்தை ஆரம்பிக்கும் போது இவனுக்கு தம்பி நட்டுக்கவே மாட்டுது. பயந்துகிட்டு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஹீரோயினை பார்க்கும்போது இவனுக்கு மூடே வரமாட்டுது. அதனால ஒரு ஓரமா போய் நின்னுகிட்டு கையடிச்சு விளையாடி தம்பியை பெருசாக்க பாக்குறான்.